வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்ல வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ.
வாழைப்பழம் தின்றால் வாய் வலிக்கும் என்று சோம்பேறிகள் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் யோக சாதகன் அப்படி இருந்து விட முடியாது. யோக முயற்சியில் அடையக்கூடிய பலன்களை பிற முயற்சிகளில் அவனால் அடைய முடியாது. யோக முயற்சியை வாழைப்பழம் என்றும் பிற முயற்சிகளை தாழைப்பழம் என்றும் குறித்தார் சித்தர். சமாதி யோகம் பயின்றால் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம் என்று இந்த பாடல் மூலம் விளக்குகிறார்.